வாங்க எல்லாரும் வாங்க. தன்வந்த் வாங்க வாங்க வாங்க. தன்வந்த் ஓடியா. எங்கங்க அவன்?
அங்க இருக்கான்.
தன்வந்த் உண்மையாலுமே பாத்தீங்கன்னா சின்சான்லயே சின்சான். தன்வந்த் ஒரு பெரிய சின்சான். இங்க பாருங்க, அழகு அழகு பாருங்க, அழகு அழகு அழகு. சின்ன பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika, Rishwanth, Dhanvanth.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம படத்துக்கு போறோம். நம்ம ரிஷ்வந்த் இந்த படத்துக்கு கூட்டிட்டு போறோம். இவ வந்து அங்கெல்லாம் கலர் கலரா தெரியுதுன்னு வந்து பார்ப்பான் வேடிக்கை. போலாமா? சரி, அதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நானு இந்த கிளிப், அந்த கிளிப் எடுத்துட்டு வா.
சுருதி ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆயிருச்சு வேற. டெய்லி ஒரு டிசைன் தலை தான். ஏ பாப்பா அப்பா தன்வன், இவனை வந்து எங்களால அடக்க முடியல. உள்ளவை சாத்து, கதவு சாத்து சாத்து, கையெடு கையெடு. ஆ, நல்ல பையன் மாதிரி நடிப்பான், ஆனா நல்ல பையன் இல்லை, சின்ன மிட்டாய். ம், ஆ குத்துனாள் பரவாயில்ல போட்டுக்கோமா. நாங்கெல்லாம் இப்போ எங்க போறோம்
படத்துக்கு போறோம். அம்மா என்ன படத்துக்கு போறோம் சொல்லுங்க.
தெரியலம்மா டாடி. அப்புறமா படத்துக்கு போறது இன்ட்ரோல சொல்லிக்கலாம் என்ன படம்னு சொல்லிட்டு.
அம்மா சாமி இங்க பாரு.
அதான் சர்ப்ரைஸ்.
அம்மா அதை வச்சு அதான்
சுருதிக்கு வேற டெய்லி வெளியில கூட்டிட்டு போகணுங்குது. என்ன பண்ணலாம்?
அங்கதான் அங்க போக முடியாது, இங்க தான் ஜாலியா போலாம்.
அதனால தான் நீங்க எல்லாம் நிறைய பேர் நினைப்பீங்க, என்ன டெய்லி உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வெளியில போயிட்டே இருக்கீங்க விளாக் போடுறதுக்காக அப்படிங்கிறீங்க.
பிளாக்ல போடல, ஊர் சுத்துறதுக்கு.
இந்த பிள்ளை அங்கே எங்கேயும் எது சுருதி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போனதில்லை எனக்கு தெரிஞ்சு. அங்கே இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள பார்த்துட்டு தான் இருக்கும். அவங்க வீட்டுக்காரெல்லாம் கூட்டிகிட்டு போவார். ஆனால் நம்ம இங்கே போய் பார்க்குற மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்ததில்ல. அதனால அந்த பிள்ளை இருக்கிற நாள் வரைக்கும் இப்போ எவ்வளோ நாள், இப்போ 2 மாதம் இருக்குது அப்படின்னா கூட 2 மாதத்துக்கு வெளியில் கூப்பிட்டு போய் சுற்றி காமிக்கிறோம். அது ஒன்று தான் என்னோட பிளானு. இன்னைக்கு அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா படத்துக்கு தான் கிளம்புறோம். இப்போ நான் கிளம்பிட்டேன். இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒருத்தராக கிளம்பிட்டு இருக்காங்க. சுருதி அவங்களுக்கு எல்லாருக்கும் மேக்கப் பண்ணிவிட்டு சுருதி ஃபைனல் டச்சு சூப்பராக கிளம்பி வரும்.
மேக்கப் பண்ணி
சுருதி கிளம்புனதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். நம்ம வீடியோ கமெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் கண்டிப்பாக வந்துடும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களோட ஹேர் ஸ்டைலை ஃபஸ்ட்டு மாற்றுங்கக்கா, எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி பின்னியே தான் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சரி ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த அகாராவோட ஹேர் ஸ்ட்ரைட்னர் வாங்கியிருந்தேன். இதை நான் இப்போ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
இதுதான் பார்த்தீங்கன்னா அகாராவோட ஹேர் ஸ்ட்ரைட்னரு. இதை ஹேண்டில் பண்ணுறதும் ஈஸியாக தான் இருக்குது, லைட் வெயிட்டாகவும் இருக்குது. இந்த இடத்துல நமக்கு டெம்பரேச்சர் கண்ட்ரோல் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. 100 டிகிரியிலிருந்து 200 டிகிரி வரைக்கும் 6 டைப்பில் டெம்பரேச்சரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரோட்டசரி நாபோட கொடுத்துருக்காங்க. 360 டிகிரி ஸ்வெல் பவர் கார்டோட வருது.
இதை நம்ம ஆன் பண்ணோம்னா LED light எரியும், ஆட்டோ ஆஃபும் இருக்குது.
இந்த பட்டன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாக்கு அன்லாக் ரெண்டுமே இதில் வந்து பண்ணிக்கலாம். இதில் செராமிக் கோட்டட் ஃப்ளோட்டிங் பிளேட்ஸ் இருக்கு.
இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னரோடவே நமக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தான 2 பின் கேபிள் கொடுத்துருக்காங்க.
இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னர் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இயர் வாரண்டியோட வருது. ஒரு மேனுவல் புக்கும் வருது.
அதை பார்த்து நம்ம எப்படி ஈஸியாக யூஸ் பண்ணுறதுங்கிறத கற்றுக்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மூவி போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட ஹேரை வந்து சூப்பராக ஸ்ட்ரைட்னிங் பண்ணிவிட்டு நான் போக போகிறேன். இப்போ பார்க்குறவங்களுக்கே தெரியும் எப்படி சுருண்டு போய் அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை எப்படி சூப்பராக ஸ்ட்ரைட் பண்ணுறேன்னு பாருங்க. நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஹேரை பார்த்தீங்கன்னா பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ண ஆரம்பிக்கணும். இதோட பிளேட்ஸோட டைமென்ஷன் 90 mm into 24 mm இருக்குது. இதில் பிடிசி ஹீட்டிங் எலிமெண்ட்ஸ் இருக்கிறதுனால என்னோட ஹேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்ட்ரைட் ஆகுது. இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னரோட பவர் பார்த்தீங்கன்னா 35 வாட்ஸு. இதோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 220 to 230 50 hertz. இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னர் வச்சு என்னோட ஹேரோட ஒரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா நான் சூப்பராக ஸ்ட்ரைட் பண்ணிட்டேன். முன்னே இருக்கிற என்னோட ஹேருக்கும் இப்போ இருக்கிற ஹேருக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே சுருண்டு சுருண்டு இருக்குது. அதுவே நமக்கு ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஆனால் எனக்கு இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது வந்து ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. இந்த ஸ்டைலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. இப்போ நான் என்னோட மொத்த ஹேரையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே என்னோட ஹேர் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா நான் மாற்றிட்டேன். ரெண்டு பக்கமும் வந்து சூப்பராக வந்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டேன். இது எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த அகாரா பிராண்டோட ஸ்ட்ரைட்னர் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அவ்வளோ சுருண்டு இருந்த என்னோட ஹேரை பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்ட்ரைட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த அகாரோ பிராண்டோட ஸ்ட்ரைட்னர் பார்த்தீங்கன்னா 2 in 1. இதில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்னிங்கும் பண்ணிக்கலாம், கேர்லிங்கும் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்னோட ஹேரில் வந்து நான் கேர்ள் பண்ணி பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருந்தது. இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சாஃப்டான கேர்லி ஹேர் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். எப்படி சூப்பராக ஒன் சைட் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்ஃபெக்டாக வந்து கேர்லி ஹேர் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணுன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
தம்பி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் படத்துக்கு போறான்.
ஆமா, ரெண்டாவது டைம்.
ஆ, இதுக்கு முன்னாடி படத்துக்கு கூட்டு போயிட்டீங்களா? எப்போ கூட்டு போனீங்க?
நாங்க ஒரு படத்துக்கு கூட்டிட்டு போனோம். அது என்ன படம் தெரியலமா.
விஜய் படத்து கோஸ்டுக்கா?
கோஸ்ட். அங்க அவ்வளோ ஏசி கம்மி தான் சார்.
ஆனா இங்க ஏசி இருக்குமே. அம்மா படத்துக்கு போலாமா? படம் பார்க்கலாமா? பாப்கார்ன் சாப்பிடலாமா? ரிஷ்வந்தே நன்னு டான்ஸ் ஆடு, அக்கா டான்ஸ் ஆடுறாங்க பாரு. இங்க பாருங்கடா. ஆடா.
இப்படி பண்ணு.
சரி சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. தன் வந்து ரிஷ் வந்து பெரியம்மா தான் கிளம்பியிருக்கோம். ஏன் தன் வந்து நீ நானு தானே கிளம்பியிருக்கோம். ஆமா சொல்லு.
உங்களுக்கு தான் வேலை
பாட்டு ஆடுறியா? பாட்டா ஆடு. தின்னு கிட்ட கண்டனு கிட்ட கண்டனு கிட்ட கண்டனு கிட்ட என்ன சொன்ன?
உங்களுக்கு தான் வேலை எல்லாம் கிளம்புனால மேக்கப் போட்டுக்கிட்டோம்.
உனக்கு என்ன? நான் ஆல்ரெடி மேக்கப் போட்டேன். நான் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன்.
லக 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 லக.
லைட்டாக லிப்டிக் போட்டு வேற ஒன்றும் போடல.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
எங்கே கிளம்பிட்ட? எங்கே கிளம்பிட்ட? ஆ, புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்ட? ஆ ஆ ம் ஆ.
ம் ரிஷந்தன் கூப்பிடு சிரிப்பான்.
ரிஸ்வந்த, நீதான் ரிஸ்வந்தா? நீதான் ரிஸ்வந்தா? ஆ, யார் வச்சா உனக்கு பேரு?
பெரியப்பா தான் வச்சாங்க.
ஆ, ரிஸ்வந்தன் யார் வச்சா உனக்கு? தெரியுமா உன் பேர் ரிஸ்வந்தன்னு? ஆ ஆ ஆ
மூஞ்ச பிடிக்கிறது பாக்குறான். அழகி
ஆ ஓ, படத்துக்கு போறீங்களா?
வா
படம் பார்க்க போறியா? ஆ, படம் பார்க்க போறியா இப்பவே? ஆ
சிரிக்கிறான் வர
ஆமாவா?
தம்பி. உனக்கு இவன் படம் பாப்பாங்க, அந்த கலர் கலரா வருது இல்ல, அதனால கண்டிப்பா பாப்பான். தென் வந்து போலாமா? போலாமா? பாப்பாக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
இங்க இருந்து எங்க? எது? இங்க தமிழ்.
ம், என்ன பண்ற?
எல்லாத்தையும் குடிச்சிட்டியா?
நீங்க தான் குடிக்க சொன்னீங்க.
பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஓடக்கா.
நீங்க தான் குடிக்கிறா? சித்தப்பா குடி.
ஏ பாப்பா குடினா அதுக்கு எல்லாத்தையும் குடிச்சிருச்சா?
அதனால ஊற்றி கொடுத்தா குடிக்கிறாங்க.
சரி பரவாயில்ல, அதை அப்படியே ரெண்டா பிரிச்சிரு.
ம், சரி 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 சரி,
ஏன் அந்த டம்ளர் அங்க கிச்சன்ல வச்சு ஊத்து.
போதும் போதும் போதும்.
சோபிகா ரித்திகாக்க நீ ஏன் பாப்பா அவனுக்கு கொஞ்சம் பழு.
சித்தி வச்சு போனா எனக்கு நினைச்சேன். நான் சிரிக்கிறேன் பாருங்க.
ஏன் அவன் பேசிட்டு இருக்கான் வேற. பெரியப்பா என்கிட்ட பேசாம எங்க பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, என்ன ரிஸ்வந்த், என்ன வேணும் உனக்கு? ஆ,
ஃப்ரெண்ட்ஸ் நாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா கிளம்பிட்டோம். ரிஷ்வந்தும் கிளம்பிட்டான். டெட்டி பேர் மாதிரி கிளம்பிட்டான். டெட்டி பேர் சோப் போட்டு குளிக்கிறான் தம்பி. இவன் ஒருத்தன் ஆட்டக்காரன். ஸோ ரித்திகா வா ஒன்று அடிச்சுட்டு போய் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறான். ஏங்க அவர் விளையாண்டு அந்த சமாதானப்படுத்துறான், உனக்கு தெரியுதாங்க? போலாமா சோபி? கிளம்பலாம் கிளம்பலாம், ரொம்ப நேரமா போலாங்கிறேன். எந்திரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ஸ்ட்ரைட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த விளாக்ல பார்த்தீங்கன்னா சுருதிக்கு வந்து ஃபுல் மேக்கப் போட்டு ஹேரை ஸ்ட்ரைட் பண்ணி வீடியோ நான் வந்து போட போகிறேன்.
சித்தி அப்படியே மாத்த போறாங்க.
சுருதி வந்து ஒரு கல்யாணம் பொண்ணாக மாற்ற போகிறோம். அது அந்த போல காதலி கேட்கல. இன்றைக்கே நான் ஸ்ட்ரைட் பண்ணி விட்றோம் அப்படின்னு. ஆனால் நாளைக்கு பண்ணிடுவேன். என்னமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படத்துக்கு பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது, இன்னும் ஒரு அரை மணி நேரம். நேரமாக கிளம்பி தேட்டருக்கு போயிட்டோம். இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்குது சார். அதுக்குள்ள இந்த பிள்ளைங்க ஐஸ்கிரீம் கேட்பாங்க, வாங்கி கொடுக்கலான்னு வந்துட்டோம். என்ன பண்ணுறது தெரியாமல் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம்.
போமா போமா போ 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 போ.
நீங்க ஃபர்ஸ்ட் போலாம்.
நண்பன் அந்த ட்ரெஸ்ஸை எப்படிதான் அழுக்கு பண்ணுறதோ அதுக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. 7:30 மணிக்கு படம் போட்டுருவாங்க. நாங்கள் என்ன படத்துக்கு போறோம்னா விக்ரம் படத்துக்கு. பேர் என்ன?
வீர தீர சூரன்
வீர தீர சூரன்.
வீர தீர சூரன் படத்துக்கு தான் போறோம் நாங்கள். எனக்கு அந்த படம் ரிலீஸ் ஆனதே தெரியாதுங்க.
இன்னைக்கு தான் ரிலீஸ்.
இன்னைக்கு தான் ரிலீஸா? இவர் பாட்டுக்கு புக் பண்ணிட்டாரு. புக் பண்ணிட்டு போகலான்னு சொன்னாரா, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.
நீ என்னம்மா கேட்டிருக்க?
சுருதி படிச்சு பார்த்து சொல்லு.
நான் வந்து சாக்லேட் ஸ்ட்ராபெரி ரெண்டு ஒரிஜினல்.
சுருதி, நீ என்ன சொன்ன?
நான் சாக்லேட்.
பட்டர்ஸ்காட்ச்.
சாக்லேட்.
ரெண்டுமே சொல்லி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னங்கம்மா ஐஸ்கிரீமே முறுக்கு திங்கிற மாதிரி சாப்பிட்றீங்க. யஷ்வந்த் கொஞ்சம் பார்த்து இங்க பாரு, தூங்கிட்டான்.
ஐயோ, தூங்கிட்டானா?
அவன் வந்து நைட்டு ஐஸ்கிரீம் பால் குடிச்சான். எனக்கு இருக்கு. சரி கொடு கொடு.
அவனுக்கு கூட.
அவன் வந்து இந்த குச்சியில இந்தா ஊட்ட வேணாங்கிறான். அவன் மூஞ்சி பொறுப்ப. என்னம்மா எங்கம்மா போற? நானே எடுத்துறேன், நீ உட்காரு.
எங்க?
உள்ள வச்சுட்டு போட்டு மூடியாச்சு. நீ எப்படி பார்த்துட்டு இருக்கான் பாரு, இருட்டா இருக்குன்னு பாக்குறான். என்ன பெரியம்மா திடீர்னு இருட்டு கூட்டு வந்துட்டாங்கன்ட்டு. ஏம்மா என்னம்மா பெரியம்மா இருக்குமா, பயப்படாத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சது. சூப்பராக இருக்குது. அவங்களெல்லாம் நாங்கள் உள்ளே குறைச்சிட்டு வந்துட்டோம். ஏன்னா எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் இன்ட்ரோவில் எப்படி போட்டாங்கன்னா, முகூர்த்தத்துக்கு வந்து 10 நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளே போய் எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு போட்டாங்க. இந்த மாதிரி எந்த படத்துலையும் ஓட்டதில்லை. ஆனால் படம் நல்லா இருக்கு. பேல் வாங்கணும் கேஜியில், சூப்பராக இருக்கு. அங்கே பார் தென்மந்திங்க விஸ்வந்த்
இங்க பாருங்க.
சோபி தம்பி என்ன பண்ணுறான்?
என்னையே வந்துருக்கிறான்.
சித்தி
சுத்தி பாப்போம் சொல்லுங்க.
பாப்கார்ன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது நல்லா இருக்கு இல்லைங்க, ஆனால் சரியான டேஸ்ட்டு.
உனக்கு பரோட்டாவா சப்பாத்தியா? உனக்கு என்ன வேணும்?
ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க பெரியப்பா, என்னை கொண்டு போய் தொட்டிலில் போடுங்கிறான்.
ஆ, பரோட்டாவா சப்பாத்தியா?
முடிய வேற பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கான் அந்த பையன்.
பரோட்டா வேணுமா சப்பாத்தி வேணுமா தம்பிக்கு?
சிக்கி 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 சிக்கி.
ஜான்மேன் அங்கேயே இரு, போய், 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 போய்.
டான்ஸ் ஆட ஆரம்பிச்சா சொல்லுது, ஜூஸ் கேட்குறாங்க.
அம்மா கத்து எப்படி கத்துனாங்க? விசிலடி.
கத்து தன் வந்து விசிலடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம படம் பார்த்துட்டு வந்தாச்சு. படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன படம் பார்ட் 2ங்கிறதே எங்களுக்கு அங்கே போனதுக்கப்புறம் தெரிஞ்சு. ஏங்க பார்ட் 1, இதோட பார்ட் 1 படம் பேர் என்னன்னு சொல்லுங்க, அது தெரியவே இல்லை.
வீர தீர சூரன் ஃபர்ஸ்ட்ல இப்போ அதே தான் 2.
ஆ
ஏற்கனவே ஒரு படம் வீரதீர தெரியல.
அப்படியா? அந்த படம் எனக்கு ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் பார்ட் 2 நல்லா இருந்துச்சு. அந்த கல்லூர அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டுலாம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லவ். ஏங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபேமிலிக்காக எப்படி வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அதனால அந்த விக்ரமோட நடிப்பு எப்பயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷோங்கிறேன் ரிலீஸ் அன்னைக்கே போய் பார்த்தது விக்ரமோட படம் இதான் ஃபர்ஸ்ட் படம். ஏங்க இது வந்து இந்த மதுரை வீரன் தானே அந்த சாங் வேறு வருது, அது சூப்பராக இருக்குது.
ஆ.
ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சாங் வச்சுருக்காங்க. யாரெல்லாம் அந்த படம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.